சதுர்வேதி மங்கலம் என்றால் என்ன? இக்கேள்விக்கான பதிலை பேரறிஞர் அண்ணா நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அன்று தகுந்த ஆதாரங்களுடன் சதுர்வேதி மங்கலம் கட்டுரையில் எழுதியிருக்கிறார். அதில் பிற்கால சோழ பாண்டிய மன்னர்களும் விஜயநகர வேந்தரும் கிராமங்கள் பலவற்றை விலைக்கு வாங்கி பிராமணர்களுக்கு தானமாக தந்தனர். நாலு வேதம் ஓதும் பிராமணர்களின் இருப்பிடம் என்பதை குறிக்க இத்தகைய தான பிரதேசங்களுக்கு சதுர்வேதி மங்கலம் என்று பெயரிடப்பட்டது. அக்ரஹாரம், பிரம்மதேசம், பிரம்மமங்கலம் என்ற வேறு பல பெயர்களும் மேற்படி கிராமங்களுக்கு உண்டு. இத்தகைய பல கிராமங்கள் பிராமணர்களுக்கு சர்வ மானியமாக கிடைத்ததை நிரூபிக்கும் ஆதாரங்களான சில சாசனங்களும் கல்வெட்டுகளும் பல உள்ளன. சுங்கந்தவிர்த்த சோழநல்லூர் நூற்றி எட்டு பிரிவுகளாக்கப்பட்டு நூற்றி ஆறு பிரிவுகள் பிராமணர்களுக்கு தானமாக தரப்பட்டது. இந்த தானம் சமந்த நாராயண சது சதுர்வேதி மங்கலம் என்ற கிராமத்தில் உள்ள பிராமணர்களுக்கு தரப்பட்டது. மற்ற ரெண்டு பாகங்கள் மேற்படி கிராம கோயிலுக்கு மானியமாக்கப்பட்டது. இது போன்ற பல தானங்கள் பிராமணர்களுக்கு தரப்பட்டதுடன் அக்ரஹார சேவைக்காக அங்கு மற்ற உறுப்பினர் ஊழியர்களாக தங்க வழி செய்யப்பட்டது. அதாவதுங்க நூற்றி எட்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நூற்றி ஆறு பிரிவு பிராமணர்கள் கொடுக்குறாங்க. அதில் வந்து ரெண்டு ப- பகுதி மட்டும்தான் கோவிலுக்கு கொடுக்கப்படுது. இந்த கோயில்லாம் வந்து மே மே இந்த நிலங்கள்லாம் வந்து யார்கிட்டேருந்து வாங்கப்படுதுனாக்க, எல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்கல்ல, அத்தனை பேர்கிட்டேருந்தும் வம்படியாக பிடுங்குறாங்க. யாராவது எதிர்த்தாங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவனோட கதையை க கந்தல் தான். அந்த அரச ஏன்னா அரசர்களை மயக்கி வச்சுருந்தாங்களா இல்லையா பிராமணர்கள். அதனால் வந்து எதுவுமே எந்த ஒரு வழியும் அவர்களுக்கு தெரியல, வேறு வழி இல்லை. இதில் எதிர்ப்பு வரலையான்னு கேட்கலாம். எதிர்ப்புகள் வந்துச்சு. இளையான்புதூர் க கல்வெட்டில் அதில் செப்பேடு என்ன சொல்லுதுனாக்க, கம்பளைங்கிற ஒரு விவசாயி வந்து பயங்கரமாக ஏற்று கேட்குறாப்புல. இது வந்து நான் வந்து பிராமணர்கள் நான் கொடுக்க மாட்டேன், இது ஏன் நிலம், நான் தான் இதை வச்சுக்குவேன், நான் எப்படி அப்போ நான் எங்கே போவேன், என்னுடைய நிலம் என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி இந்த கம்பளை வந்து பயங்கரமாக போர், அதாவது இந்த பிராமணர்களுக்கு எதிராக வந்து ஒரு பெரிய போர் பிரகடனம் செய்கிறார். அப்போ வந்து உடனே இது வந்து ம மன்னருக்கு போகுது. மன்னர் அங்கேருந்து ஆட்களை படையை அனுப்பி என்ன பண்ணுறாங்கனாக்க, அவனுடைய தலையை சீவி, அந்த கம்பளைங்கிற அந்த ஏழை விவசாயியோட க தலையை சீவி திரும்பவும் அது பிராமணர்களுக்கு கொடுக்கப்படுது. இது வந்து என்னாகும், பிராமணர்களை பாய்ச்சா கடவுளையே பாய்ச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய அந்த மன்னர்களுடைய ம மனதில் வந்து ஒரு மாயை தோற்றம் ஏற்படுத்தப்பட்டதுனால தான் இது மாதிரிலாம் நடக்குது. அடுத்து பாருங்கள், உத்தமநாதபுரம் ஊரில் சோழ அரசன் ஒருவன் தங்குகிறான். அவருக்கு வேதியர்கள் புரோகிதர்கள் வழிகாட்டுகின்றனர். ஏகாதசி அன்றைக்கு அன்னந்த அன்னந்தனி ஆகாரம் சாப்பிடக்கூடாது, அப்படி இருந்தால் ஆயுள் நீளும் என்கின்றனர். அந்த அரசரும் அதை கடைபிடிக்கிறார். ஆனால் உத்தமநாதபுரம் ஊரில் சோழ அரசன் தங்கிய போது தவறுதலாக வெற்றிலை பாக்கு போட்டுவிட அந்த தவறுக்கு பிராயச்சித்தமாக பிராமணர்களுக்கு நிலம் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டன.
அதுதான் சதுர்வேதி மங்கலம். உவே சாமிநாத ஐயர் எழுதியிருக்கிறார். எவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்கு தெரியுமா? ராஜராஜ சோழன் ஆகட்டும், ராஜேந்திர சோழன் ஆகட்டும், எத்தனை லட்சம் நிலங்களை சதுர்வேதி மங்கலாக மாற்றியிருக்கின்றனர். திரு ராஜா அவர்கள் சொல்கிறாரு பாருங்க, முக்குலத்தோர், தேவர், பள்ளர், பறையர் ஆகியோரிடமிருந்து நிலத்தை பிடுங்கி நாலு வேதங்களை கற்ற பிராமணர்களுக்கு சதுர்வேதி மங்கலம் அமைத்து கொடுத்தனர். அப்படி ராஜராஜ சோழன் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் கொடுத்தார், ராஜேந்திர சோழன் கொடுத்தார். அது எல்லாம் எங்கள் சொத்து. ஆனால் இலவசங்கள் கூடாது என்கிறார்கள். இலவசமாக அனுபவிக்கிறதே நீங்கள் தான். நீங்கள் அனுபவிக்கிறது எல்லாமே இலவசம்தான். எங்கிருந்தோ வந்து இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டு இலவசத்தை பெற்றுக்கொண்டு மதத்தின் பெயரால் ஆட்சி செய்து கொண்டு இப்போ நாங்கள் இலவசமாக உணவு போட்டால் இதெல்லாம் தேவையா, இலவசங்கள் கூடாது என்கின்றனர் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. உண்மையிலே எங்கேருந்தோ வந்தவங்க அவங்களுக்கு வந்து இந்த மண்ணின் மைந்தர்களுடைய நிலங்களை பிடுங்கி தானமாக வந்து அரசர்கள் கொடுத்தானா அதுதான் அவன் அரசனுடைய வேலையா? இது எவ்வளோ பெரிய கொடுமை இது அந்த காலத்தில் நடந்திருக்குது. இப்போ நிலமற்ற ஆட்களாக வந்து தலித்கள், மற்ற மற்ற இடைநிலை ஜாதி ஜாதியினர் எல்லாம் ஆனது காரணமே வந்து இந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வந்து பிராமணர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தது தான். இதில் வந்து இங்கே இருக்கிற பிராமணர்களை பத்தாதுன்னு சொல்லிட்டு காஷ்மீர்லேருந்து உள்ள பிராமணர்களை இறக்குமதி பண்ணுறாங்க. இந்த பிராமணர்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து வாழ்க்கை கிடைக்கிது, அங்கே வந்து முகலாயர் ஆட்சி நடக்குது, சரி வரல, நம்மளை எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க, இனி நம்ம இது இல்லாமல் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கே வந்து ராஜபோகமாக வாழ்ந்தாங்க. ஏன்னா வந்தோடனே நிலம் கொடுத்துட்டாங்க, தூக்கி கொடுத்துட்டாங்க. இப்போ என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு அதாவது ஒரு ரிலேஷனுக்காக வந்து ஒரு நிலத்தை வாங்குறதுக்காக நாங்கள் போகிறோம், ஒரு மனையை வாங்குறதுக்காக போனோம். போனாக்கா அந்த ம மனையை வந்து விற்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறாருனாக்கா, இதோட ஓனர் வந்து ஒரு பிராமினு, அவர் வந்து எங்கே இருக்கிறாருனாக்கா மெட்ராஸில் இருக்கிற ஃபேமிலியோட, அவர் வந்து கையெழுத்து போடணும், அதுக்கு பிறகு உங்களுக்கு நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துறோம், அவர் எங்களுக்கு பவர் கொடுத்தது பிறகு நான் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்னா அந்த ஊரில் வந்து பிராமின்ஸே கிடையாது. நாங்கள் வாங்க போகிற இடத்துல ஒரு பிராமினும் கிடையாது. எப்படி வந்து கெ கிடைச்சி அவருக்கு? அவருடைய மூதாதையர்களுக்கு இது மாதிரி ராஜராஜ சோழன் எழுதி கொடுத்தது சதுர்வேதி மங்கலத்தில் அந்த நிலமும் வருது. அவர் எழுதி கொடுத்ததா இப்போ வந்து என்ன பண்ணுறாரு, இப்போ கிரயம் பண்ணி அவர் கொடுக்குறாரு. எத்தனை தலைமுறைக்கு பிறகு அவங்களும் நல்ல வசதியாக தான் இருக்கிறாங்க. இது வந்து வேறு எதுக்காவது நம்மளாம் என்ன பண்ணுவோம், நிறைய ச ச சொத்து தான் இருக்குதே, ஏழைகளுக்கு எழுதி வைப்போம், இல்லை கோவிலுக்கு எழுதி வைப்போம் அப்படின்னு ஏதாவது பண்ணுவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க. எவ்வளோ காசு இருந்தாலும் சரி அதுவும் எனக்கு தான் வேணும்னு சொல்லி வம்படியாக வாங்கிக்குவாங்கன்ட்டு. அந் ஏன்னா காசு சேரக்கூடிய இடத்துல தானே மேலும் மேலும் அந்த ஒரு ஆசை உண்டாகும். அது மாதிரி வந்து அதுக்கு பிறகு அவர் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்து அந்த இடத்த என்னோடய ரிலேஷனுக்கு அது முடிச்சு கொடுத்தாருன்னு வச்சுங்களேன். அந்த அளவு வந்து இந்த மண்ணின் மைந்தர்களுடைய நிலங்கள் வந்து அநியாயமாக வந்து சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ம காலத்தில் எங்கிருந்தோ வந்த பிராமணர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப்பட்டது. அதை வச்சு தான் இன்றைக்கி இன்றைக்கி வரைக்கும் பாருங்கள், எந்த ஒரு பிராமணாவது வ வறுமையில் இருக்காங்களா? எல்லாம் நல்ல நல்ல டாப்பு டாப்பில் இருக்காங்க. ஏன்னா அவங்களோட அஸ்திவாரம் பேசிக் அவங்க வந்து போட்டது அது மாதிரி. அதுக்கு பிறகு அவங்க படிப்புலேயே வந்துட்டாங்க, அதுலேருந்து முன்னுக்கு வந்துட்டாங்க, அவ்வளோ.